அவ்வளோ ஒணத்தி ஐஸ்கிரீம் ஒணத்தி. ஆ.
இன்னொன்று கொடு.
ஆஹா, போதும், சளி பிடிச்சிக்கும்.
குடுமா கையில் கால் தானே சாப்பிடுமா.
எப்படியெல்லாம் உஷார் பண்ணி வச்சிருக்கிற உங்கள் அம்மாவை. ஆ, பார்க்கறது வாரக்கண்ணில். சாப்பிட்றத பாருங்க. ஓ, இதுக்கு தான் 4 டப்பா வாங்கிட்டு வந்தீங்களா? எனக்கு ஐஸ்கிரீம் கொடுக்க ஆள் இல்லைப்பா.
ம்.
வாரக்கண்ணில் பார்த்துட்டே இருக்கிறாமா அந்த பையன். எங்கள் அம்மா எனக்கு வாங்கி தராங்க, உனக்கு என்ன அப்படின்னு பாப்பானாட்டு இருக்குது.
ம். நாளைக்கும் பைரவா கத்தாம இருந்தால் நாளைக்கு பால்கோவா. ம்.
ஐஸ்கிரீம்.
இன்னைக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம், நாளைக்கு பால்கோவா.
பட்ரு.